எந்த காரியம் செய்தாலும் தடையா, காரிய சித்தி தடையா. நம்ம 5 மணி இல்லைன்னா ஒரு 6 மணி அந்த காலையில் விடியுது பார்த்தீங்களா, 5 6. ஒரு மனுஷனுடைய பீடை விலகி அவங்களுடைய வெற்றி நடையை போட வைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். நமக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடையையும் உடைக்கும், ஆசைகள் நிறைவேற தொடங்கும், படிப்படியாக எல்லாம் நடந்து போகும். ரொம்ப நாளாக ரொம்ப காலமெல்லாம் ஆகாது. என்ன மந்திரம், எப்படி செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் செய்ய வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எந்த காரியம் செய்தாலும் தடையா, காரிய சித்தி தடையா. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் முன்னேற்ற தடை அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கட்டுகள் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா கட்டு போட்டுக்கிட்டே இருக்கும். படிக்கல்லை தடைக்கல்லை நாம் என்ன பண்ணணும், வெற்றி படிக்கல்லாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ அப்போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்தியை பல்மடங்காக உயர்த்தி கொண்டால் இது எல்லாமே சாத்தியம். நம்ம 5 மணி இல்லைன்னா ஒரு 6 மணி அந்த காலையில் விடியுது பார்த்தீங்களா, 5 6. 5னா ரொம்ப the best for இந்த ஃபார்முலாக்கு. ஒரு மனுஷனுடைய பீடை விலகி அவங்களுடைய வெற்றி நடையை போட வைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். நமக்கு நாமே நம்மளை செல்ஃபாக நமக்கு எவ்வளோ முக்கியமான சில விஷயங்கள் இருக்கோ அதை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதை வந்து ஷார்ப்பாக சரணாகதியாக மண்டைக்குள்ளே வச்சோம்னா, அதாவது பிரெயினில் வச்சோம்னா அது காரிய சித்தி உங்களுக்கு அது நடந்தே தீரும். இது வந்து உன்னதமான ஒரு உண்மை. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் கண்டிப்பாக 5 மணிக்கு எந்திரிச்சு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தான் செய்ய போகிறீங்க. அதை கொஞ்சம் நமக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடையையும் உடைக்கும், ஆகாத காரியமெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். எப்பேற்பட்ட உங்களுக்கு ராசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தனையுமே வந்து கிடக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்களா, அந்த ராசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு மந்திரம். அதை எப்படி மந்தி அப்படின்ற உடம்புக்குள்ள திறம், மந்திரம் என்றால் திறம் என்றால் சாவி, மந்தி என்ற தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த பூட்டை திறப்பதற்கு, அதாவது உங்கள்கிட்ட எல்லா வகையான சக்தியும் இருக்கக்கூடிய அந்த கூட்டுக்குள்ளே ஒரு பூட்டு போட்டிருக்கும், அந்த பூட்டை திறக்கிற சாவி தான் மந்திரங்கள். அதான் சொல்லுவாங்க மந்திரம் திறவுகோல். அதை சரியான சாவியை போட்டோம் அப்படின்னா திறந்துடும். தப்பான சாவியை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா திறக்காது, டைம் வேஸ்ட். ஆனால் உங்களுக்கு கடை கடைன்னு சவுண்டு தான் வரும். அதனால தான் ஒவ்வொருக்கும் ஒரு மந்திரம் இருக்குது. இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆசைப்படுறதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் காலம் சொல்லுவாங்கள்ல, எல்லோரும் சொல்லுவாங்கப்பா அதெல்லாம் ஒரு நேரம் காலம் வரணும்ப்பா. ஒன்றும் கிடையாது, நேரம் காலம் அன்னைக்கே இருக்குது. நீங்கள் டிசைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாலே போதுமான விஷயம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தான் செய்கிறோம். இது எத்தனை நாள் செய்கிறீங்கிறது கணக்கு கிடையாது. ஸோ இதை செய்ய செய்ய ஒரு 5-6 வெள்ளிக்கிழமை நீங்கள் தாண்டினாலே உங்களுக்கு உங்கள் பூட்டு திறக்கப்பட்டு உங்களுடைய ஆசைகள் நிறைவேற தொடங்கும். படிப்படியாக எல்லாம் நடந்து போகும். ரொம்ப நாளாக ரொம்ப காலமெல்லாம் ஆகாது.
என்றைக்குமே ஒவ்வொரு விஷயம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், சரணாகதியோடு நம்பி செய்ய வேண்டும், நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். செய்கிறோம், நடக்கும். நான் சொல்கிறேங்கிறதுக்காக கிடையாது, உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் செய்யணும். முன்னோர்கள் செய்து கைகண்ட ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்ன மந்திரம், எப்படி செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் செய்ய வேண்டும். அதான் நேரம் காலம் ஒவ்வொரு பிரச்சனையின் ஆழத்தை பொறுத்து இருக்கிறது ஆளும் தன்மை. அப்போது இது எதை தேவை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். நமக்குள்ளே அது இருக்கும், நீங்கள் கேட்கக்கூட தேவையில்லை. சின்ன வயசுலேருந்து இது நடக்கணும், இது நடந்தே தீரணும்னு உங்கள் மண்டைக்குள்ளே யோசித்து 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 பிரெயினில் அது கல்வெட்டாய் செதுக்கப்பட்டிருக்கும். அந்த கல்வெட்டுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்க வேண்டும். அப்போ தான் அது வந்து எண்ணத்திற்கு வண்ணம் சேர்த்து அது நடைமுறைக்கு சாத்தியமாக வந்து நிற்கும். இதுதான் எப்பொழுதுமே சொல்லுவாங்க, திங்க் பாசிட்டிவ். நீ எதை நினைக்கிறையோ ஆழ்ந்து எதுவாக நினைக்கிறாயோ அதுவாவாய்ங்கிற சிந்தனையோடு செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு பெரிய பவர் பூஸ்டர் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஸோ காலையில் வெள்ளிக்கிழமை எழுந்திரிச்சிடும் 5 மணிக்கு. 5 மணிக்கு இல்லைன்னா 5க்கு முன்னாடியே போயிட்டு லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அழகாக நேராக முதுகு தண்டு உடம்பு வளைஞ்சிருக்கக்கூடாது, நேராக உட்காந்துக்கோங்க. நீங்கள் ஒரு லெமன், 2 லெமன் கையில் அப்படியே பிடிச்சிக்கோங்க. கையில் என்கிட்ட லெமன் இல்லை, லெமன் வந்து அவ்வளோ பெரிய சக்தி ஓட்டத்தை மந்திரம் சொல்லும் போது கையில் லெமன் வச்சுட்டு போய் சொன்னோம்னா பன்மடங்காக அதை ரிப்பீட் பண்ணதுக்கு சமம். ஏன்னா உள்ள சிட்ரிக் இருக்குது, அது மிகப்பெரிய ஒரு இயந்திரம். ஆதி காலத்துலேருந்தே சொல்லியிருக்காங்க. நம்ம தான் அதை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் அதை கையில் வச்சுட்டு என்ன நினச்சாலும் சாத்தியக்கூறு உங்கள் பிரெயினுக்கு போய் ரீச் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை உடம்புக்கு கொடுக்கும். ஸோ 2 லெமன், ஓகேங்களா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, லெமன் செய்கிறீங்களா? அப்போ இந்த வெள்ளிக்கிழமை லெமன் செய்யும் பொழுது நீங்கள் அதை என்ன பண்ணணும், திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. அதை என்ன கட் பண்ணி தூர தூக்கி போட்டுருங்க. ஸோ அடுத்தது லெமன் பிடிச்சிக்கிறீங்க இல்லையா, அது ஒரு 5 நிமிஷம் மட்டும் கையில் இருக்கட்டும். நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்காக, நம்மளோட உயிரோட்டம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு கொடுக்கறதுக்கு தான் இந்த லெமன். 5 நிமிஷம் கழிச்சு அந்த லெமன் எடுத்துகிட்டு கையில் ஒரு வெத்தலை, எப்பொழுதுமே வெத்தலை வச்சுக்கோங்க. வெத்திலைன்னு சொல்கிறது கூட அது வெற்றி இலைன்னு தான் சொல்லணும். இந்த கையில் ஒரு வெற்றிலை, இந்த கையில் ஒரு வெற்றிலை வச்சுக்கணும். சந்தனம் அது வந்து பவுடராகவே இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து குழச்சி வெற்றிலைக்கு நடுவில் வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை சந்தனத்தில் புதைச்சி வச்சிடணும். நம்ம கிளென்ஸ் பண்ணணும். நம்மளுடைய ஹேண்ட் சக்கரா வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு லெமன் வச்சுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் சும்மாவே உட்காந்துக்கிறோம். நீங்கள் சும்மா உட்காமல் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க, மூச்சை கவனிச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக செட் ஆகும். 2 3 4ன்னு சொல்லிட்டு ஒரு 10 கவுண்ட் போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். பொறுமையாக பண்ணிங்கன்னா அந்த லெமன் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெத்தலையை வச்சுக்கிறோம், அதுக்கு மேலே சந்தனம் வைக்கிறோம், நடுவில் அதில் பச்சை கற்பூரத்தை வைக்கிறீங்க. இப்போ சும்மா கை அப்படி வச்சுருப்பீங்க நேராக. இப்போ தான் அந்த மந்திரத்தை சொல்லப் போகிறோம். மந்திரம் சூப்பராக ரெண்டே ரெண்டு தான், ரொம்ப பெருசில் கிடையாது. அற்புதமான மந்திரம். ஓம் அம்பிகா அநாதி நிதான அஸ்வருடா அபராஜிதா ஓம். இதோ அற்புதமான ஒரு மந்திரம். இதை நான் டைப் பண்ணுறேன். இதை வந்து 108 தடவை சொன்னீங்கன்னா சூப்பர். அதுக்கு ரொம்ப நாள் டைமிங்கில் போகணும். கையில் 2 வெத்தலையில் வச்சுருக்கீங்க இல்லையா, அதனால் 27 தடவை சொன்னாலே போதும். பண்ணி முடிச்சுட்டு அந்த வெத்தலையையும் பத்திரமா என்ன பண்ணுறீங்க, வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் இருக்குது, வெத்தலை இருக்குது, பச்சை கற்பூரம் இருக்குது. அந்த நீங்கள் அரைச்சி வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா, கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா, ஈரத்தோடு இருக்கும், அது உள்ள வைக்கிறீங்க இல்லையா. நீங்கள் முடித்த பிறகு இந்த 2 வெத்தலையே தனியாக எடுத்து வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அது காஞ்சிருக்கும். அது பின்னுக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்கிறேன், என்ன பண்ணலான்ட்டு. இந்த 2 லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கே அதை கட் பண்ணி தூர போட்டுருங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அது எல்லாத்தையுமே என்ன பண்ணும், அதை எடுத்து வச்சுக்கும். நம்மளுடைய சர்க்கியூட்டை சூப்பராக சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் ஃபஸ்ட்டு மொதல் வெள்ளிக்கிழமை 108 தடவை சொன்னீங்கன்னா சூப்பர். அதுக்கப்புறம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் 27 முறை சொன்னாலே போதுமான விஷயந்தான். சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட காரிய சித்தியும் எப்பேற்பட்ட நடக்காத காரியம் ஒன்று இருந்தால் கூட நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இதுதான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, சரணாகதியோடு மந்திரத்தை சொன்னால் மந்தியை திறக்கும், உடலை உள்ள சக்தியை திறக்கிற சாவியை தான் நமக்கு கொடுத்துருக்கோம். அதனால் இந்த மந்திரத்தை நாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு சொல்லி முடிச்சுட்டு நான் அந்த லெமனை கட் பண்ணி போட்டுருங்க. அந்த வெத்தலையை மட்டும் டப்பாவில் சேர்த்து வச்சுருங்க. ஒரு ஸ்டேஜ் நிறையா சேர்ந்துரும் இல்லையா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த வெத்தலையெல்லாம் காஞ்சி போயிருக்கும், அதில் சந்தனம் காஞ்சிருக்கும், பச்சை கற்பூரம் இருக்கும். அதை என்ன பண்ணுறோம், அதெல்லாம் ஒரு சட்டியில் போட்டு புகையாக அழகாக நம்ம என்ன பண்ணுறோம், புகையாக வீட்டில் போட்டுடலாம். எப்பொழுதும் இந்த பூஜை போடல வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை இல்லாட்டினா ஏதோ நேரத்தில் சாம்பிராணி போடுறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படி பசங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே பவுடர் மாதிரி வந்துடும். அதை நம்ம சாம்பிராணியோடு வீட்டுக்கு போட்டால் அவ்வளோ நல்லது. ஸோ நம்ம வந்து லெமன் வச்சு முன்னாடியே நம்ம அதை கிளென்ஸ் பண்ணிடுறோம். ஸோ நெகட்டிவிட்டி வராது. உடனே அந்த வெத்தலையில் ஒன்லி நம்மளுடைய அந்த ஆக்டிவேஷனுக்கு மட்டும்தான் அந்த வெற்றி இலையை வைக்கிறோம். அதை தூக்கி போட்டுறாமல் அதை காய வச்சு அதை சாம்பிராணியோடு புகை போட்டோம்னா வீட்டிற்கு நல்லது, உயிர் வாழும் கூட்டிற்கு நல்லது, அவ்வளோ சக்தி. லெமனை மட்டும்தான் நம்ம அன்னைக்கே வெள்ளிக்கிழமை செய்கிற அன்னைக்கே நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணி தூக்கி போட்டுறோம். அதில் தான் எனர்ஜி ஃபுல்லாக நெகட்டிவிட்டி ஃபுல்லாக எடுத்திருக்கோம், எனர்ஜி ஃபுல்லாக நம்ம சர்க்கியூட் கொடுத்துருக்கோம். எப்பேற்பட்ட காரியத்தையும் நடத்தி கொடுக்க சக்தி இந்த ஒத்த மந்திரத்திற்கு உண்டு. அதுக்கு தான் நம்ம இவ்வளோ ஃபார்முலா. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் பண்ணுறோம். 5 மணிக்கு ஏந்திரிச்சு பண்ணுறோமே, 5 இல்லைன்னா 6. உங்களால் ஒரு 5 மணிக்கு ஏந்திரிக்க முடியலன்னா 6 மணிக்கு பண்ணலாம். ஸோ அதை தாண்டி போன வேண்டாம், ஏன்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க 5 to 6க்குள்ளே செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வாழ்க்கையில் முன்னேற்ற தடை இருக்காது, ஒன்லி வெற்றி நடை மட்டும்தான் இருக்கும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.